அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அஹுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். நான் பெங்களூர், என்னோட நேட்டிவ் பிளேஸ் வந்து பெங்களூர். நான் பொறந்தெழுந்ததெல்லாம் பெங்களூர் தான். நான் படித்ததெல்லாம் பெங்களூர் தான். எனக்கு கன்னடா விட்டு வேறு எந்த லாங்குவேஜும் வராது. தமிழும் எனக்கு அந்த அளவுக்கு வராது. நான் பெங்களூரில் தான் நல்லா நல்லா ரிச்சான ஃபேமிலியில தான் பொறந்து வளர்ந்ததெல்லாம். எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் எதுவுமே எனக்கு தெரியாது தான் நான் வளர்ந்தேன். அகைன் அப்புறமாவே ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து பார்ட்டி போகிறது, எப்போ பார்த்தாலும் பார்ட்டி, சும்மா சும்மாவே பர்த்டே பார்ட்டி பண்ணுறது, பிக்னிக் போகிறது, இந்த மாதிரி தான் என் லைஃபே நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அகைன் இப்படியே வாழ்ந்துட்டே இருக்கும்போது எங்கள் வீட்டில் கூட என்னை ஃப்ரீயாக தான் விட்டாங்க. எதுக்குமே கட்டுப்பாடுங்களே இல்லாமல் ஃப்ரீயாக தான் விட்டுருந்தாங்க. நானும் கூட அப்படியே தான் இருந்தேன். காலையில் வீட்டு விட்டு போனால் நான் நைட்டு 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வரேன். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணணும்னுட்டு நல்லா ஜாலியாக தான் இருந்தேன். எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, இப்போ உனக்கு தெரியாது, எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு தான் இருப்பேன், உனக்கு அதுக்கப்புறமா தெரியும் உனக்கு அப்படியெல்லாம் சொல்லும்போது எங்கள் அப்பா கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்க. எங்களுது ஒன்று ஓன் கம்பெனி இருந்துச்சு. எங்கள் அப்பா வந்து கம்பெனி பாருமான்னு சொன்னால், போப்பா நீ பார்த்துக்கோ, நான் எதுக்கு வரணும்னு இந்த மாதிரி சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கூடவே இருந்திருப்பேன். அதுக்கப்புறமா ஒரு நாள் இப்படியே நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு இதே லைஃப், கிரெடிட் கார்டு கையில் இருந்தால் போதும், போகிறதுக்கு வரதுக்கு வண்டி இருந்தால் போதும், வேறு எது இருக்குது லைஃப், இவ்வளோதான் லைஃப்னு சொல்லிட்டு நான் இப்படியே இருந்தேன். ஒரு எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா லாரி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. அந்த ஒரு சோகத்தில் இருக்கும்போது திரும்பி 3 மந்த்ஸ்க்குள்ளேயே எங்கள் அக்கா கிட்னி ஃபெயிலூரில் இறந்துட்டாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு லைஃப்பில் நம்மளுக்கு எதுவுமே இம்பார்ட்டன்ட், நாங்கள் லைஃப்க்கு எந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நம்ம கூட எந்த ஃப்ரெண்ட்ஸும் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாமே பாதி வழியில தான் விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நர்வஸ் ஆகிட்டேன். நான் எப்படி வாழணும், இதுக்காக இந்த ஷார்ட் டைமில் கூட இந்த மாதிரி வாழணுமா, ஏதாவது ஒரு நல்லா விஷயத்தை பற்றி திங்க் பண்ணணும், பேசணும், இருக்கணும்னு ஒரு ஃபீலிங்கோட நான் அப்படியே இருக்கும்போது எங்கள் அம்மா ரொம்ப பயந்தாங்க. எங்கே இவ்வளோ என்னை விட்டுட்டு போயிடுறாளோ என்னமோன்னுட்டு எங்கள் அம்மா பயந்துட்டு, எங்கள் அம்மா தெரிஞ்ச, ஆனால் எங்கள் அப்பாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அவங்க இங்கே தான் காரமடையில் தான் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு என்ன அனுப்புனாங்க. அங்கே வந்து பார்த்தா அவங்க முஸ்லீம்ஸ் தான் இருந்தாங்க. அவங்க தௌஹீத் ஜமாத் தான். அவங்க முஸ்லீம்ஸாக இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு நான் வந்தப்போ 2 நாள் சும்மாவே இருந்தேன். எனக்கு தெரியாது, ஏன்னா அவங்க ரூம்குள்ளே தான் தொழுகுவாங்க, அது என்னான்னுட்டு எனக்கு தெரியாது. அப்படியே இருக்கும்போது அவங்களுக்குள்ள கேட்டேன், நான் என்ன பண்ணுறீங்க, எனக்கும் சொல்லிக் கொடுங்க, நானும் கற்றுக்கிறேன், எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசே சரியில்லை, எனக்கும் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்கும்போது, உனக்கு சொன்னால் புரியாதுமா, நீ படித்தாதான் உனக்கு புரியும், இதை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாது, நீ பரவாயில்ல சொல்லிக் கொடுங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் சரிம்மா நீ தொழுகிறேன்னு சொன்னால் நான் ஏன் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு அவங்க எப்படி ஆக்ஷன் பண்ணுவாங்களோ நான் அப்படி தான் ஆக்ஷன் பண்ணுவேன். கை இப்படி பண்ணேன், இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், அது எதுன்னுட்டு எனக்கு தெரியாது. ஆனாலும் அவங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் தொழுந்துட்டே இருந்தேன். அவங்க ஃப்ரைடே ஃப்ரைடே பள்ளிவாசலுக்கு போவாங்க தொழுகிறதுக்கு. அப்போ நான் கூட அவங்க கூட போய் பள்ளிவாசலுக்கு போய் அவங்க எப்படி பண்ணுறாங்களோ அப்படி பண்ணிட்டு தொழுதுட்டு வருவேன். அவங்க பள்ளிவாசலில் தொழுதான அப்புறமா துவா கேட்பாங்க, என்ன இப்படி பண்ணுறீங்களே நான் அவங்களை கேட்கும்போது, நீங்கள் எப்படி உங்கள் சாமிக்கு 2 கை சேர்த்து கும்பிடுறீங்களோ அதே மாதிரி நான் எங்கள் அல்லா கிட்ட என் ரப்புக்கு நான் நன்றி சொல்வேனம்மா, அதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். சரி இப்படி பண்ணால் என்னதான் கிடைக்கும்னு கேட்டேன். அதுக்கு நீ பண்ணி பாரு, அப்போ உனக்கு என்ன கிடைக்குதுன்னு நீயே ஃபீல் பண்ணி எனக்கு சொல்கிறேன்னு சொன்னாங்க.
நான் அப்போ சரி பார்க்கலான்னு சும்மா டெஸ்ட் பண்ணணுன்னு தான் நான் அந்த மாதிரி பண்ணேனே தவிர பண்ணணும்னு பண்ணல. அப்போ பார்த்தா எனக்கு சரி பார்க்கலான்னுட்டு நான் ரெண்டு கை எடுத்து என் மனசில் இருக்கிற ஃபீலிங்ஸ் எல்லாம் நான் அல்லான்னு என்னன்னுட்டே எனக்கு தெரியாது, ஆனாலும் பார்க்கலான்னு டெஸ்ட்டுக்காக நான் பண்ணேன். ஆனால் அப்போ தான் தெரிஞ்சிது, துவா கேட்டு 20 மினிட்ஸ் நான் துவா கேட்டேன். என் மனசில் இருக்கிற ஃபீலிங்ஸ் எல்லாம் எல்லாமே என்ன, எங்கள் அப்பா போயிட்டாங்க, எங்கள் அக்காவும் போயிட்டாங்க, இருக்கிறது எங்கள் அம்மா மட்டும், நான் மட்டும், இதுதான் லைஃப் பண்ணிட்டு நான் அப்படி வாழ்ந்துட்டேன். இனிமேல் நான் இந்த மாதிரி வாழக்கூடாது, உன்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், உங்களை பற்றி நான் படிக்கணும், நல்ல மார்க்கம் எது, உண்மையான மார்க்கம் எது, எதுக்காக நாங்கள் பொருந்தோம், எதுக்காக வாழணும், இந்த மாதிரியெல்லாம் நான் திங்க் பண்ணி இல்லை நான் படிக்கணும், என்னை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துங்கன்னு கேட்கும்போது, சரிம்மா நீ இந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கேல, ஒரு துவாக்கே நீ இந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருக்கேன்னா நீ இந்த மாதிரி எங்கள் கேஸ்ட்டுக்கு வந்து உனக்கு எந்த அளவுக்கு இதாகும்னு சொல்லும்போது நானே கேட்டுட்டு இங்கே வந்து ஜாயின் ஆனேன். எனக்கு கார்டியன் எங்கள் அங்கிளாக தான் கார்டியன். ஆனால் எனக்கு இங்கே வந்து வரும்போது கூட எனக்கு இங்கே வந்து பார்த்தா எல்லாமே தமிழ், பேசுகிறது தமிழ், படிக்கிறது தமிழ், எல்லாம் டோட்டலி தமிழ். நான் மட்டும்தான் கன்னடா. அல்லாவே நான் என்னதான் பண்ணேன், என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுட்டாங்களேன்னு 2 நாள் அழுந்தேன். எனக்கு படிக்கிறது புக்ஸு கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் நான் அல்லா கிட்ட கேட்டேன், ஏ ரப்பு, நான் உனக்காக வந்திருக்கேன், நான் உன்னை ஏசிக்கணும், நான் உன்னை நேசிக்கணும், என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உன்னை பேரில் தான் வாழணும், எனக்கு ஏதாவது வழி காமியன்னு சொல்லிட்டு அல்லா கிட்ட அழுந்து அழுந்து துவா கேட்டேன். அடுத்த நாள் காக்கா எனக்கு குரான் புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸ் ஆச்சு, ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதுனால நான் கேட்ட உடனே எனக்கு புக்ஸ் வந்துச்சு, எதுவுமே இல்லாமல் இருக்க முடியுமா? இப்படியெல்லாம் நான் திங்க் பண்ணி இப்போ நான் உண்மையாக நம்பிக்கிறேன், எனக்கு அல்லா விட்டு வேறு எந்த மார்க்கமும் வேணாம், எனக்கு அல்லாவே போதும். அல்லாஹ் எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க, குரான் ஹதீஸ்ல எல்லாம் எப்படி இருக்குது, நம்ம நபிமார்களெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் எனக்கு என்ன ஃபீல்னா, எனக்கு தமிழ் வராதேன்னா ஒரு ஃபீலிங்ஸ் விட்டு எனக்கு எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. என் டீச்சர்ஸ் எனக்கு அழகாக சொல்லி கொடுப்பாங்க, அவங்க தமிழில் வாசிக்கிறது நான் கன்னடாவில் எழுதி எழுதி படிச்சுட்டு இருக்கேன். இப்போதைக்கு நான் 13 சூறை படிச்சிருக்கேன், துவா படிச்சிருக்கேன், குரான் எல்லாம் படிச்சுட்டு இருக்கேன். இன்ஷால்லா நான் நல்லா படிக்கணும்னு துவா பண்ணுங்க. அதுக்கப்புறமா பார்த்தா குரானில் ரொம்ப ஹதீஸுங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் என் லைஃப்பில் எனக்கே தெரியாது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் வாழலாமா. ஆக்சுவலி பெங்களூரில் பார்த்தோம்னா ஒரு பொண்ணு இப்படியெல்லாம் போவா, ஜீன்ஸ் போட்டு டிஷர்ட் எல்லாம் போட்டு மாடலிங் எல்லாம் போவா. அப்போ நான் கூட அப்படியே தான் போனேன். என்னென்னா அப்போ எனக்கு தெரியாது மார்க்கம் என்ன, இது எதுக்கு இப்படி இருக்குன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. நான் கூட ஜீன்ஸ் போடுவேன், அடுத்தவங்களும் நம்மளை பார்க்கணுன்றதுக்காக நாங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு அதுக்காக. ஆனால் என்னென்னா அந்த பெங்களூரில் இப்போ மாடலாக இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் சீக்கிரமாக நரகத்துக்கு எந்த அளவுக்கு சீக்கிரமாக போக முடியுமோ அந்த அளவுக்கு போகணுன்னுட்டு ரொம்ப மாடலிங்காக தான் இருப்பாங்க. ஆனால் அது அவங்களுக்கு தெரியாது, நாங்கள் இந்த அளவுக்கு ஏன் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிட்டு இருக்கோம், இது எங்களை கூட்டிகிட்டு போய் நரகத்துக்கு விடுவோன்னுட்டு அவங்களுக்கு தெரியாது. ஆக்சுவலி எனக்கும் தெரியாது, ஆனால் இப்போ தான் தெரியுது நாங்கள் ஏன் அந்த மாதிரியெல்லாம் ட்ரெஸ் பண்ணோம், அதெல்லாம் இம்பார்ட்டன்ஸே கிடையாது. லைஃப்பில் பர்தா போடுறதுன்னா நாங்கள் எல்லாம் சிரிக்கோம், என்ன யாருக்கும் இல்லாத அழகா இவளுக்கு இந்த மாதிரி புர்கா போட்டுட்டு போகிறாள் என்ன மாதிரி பேசிட்டு இருந்தேன். ஏன்னா அப்போ தெரியாது எனக்கு. ஆனால் இப்போ தெரியுது, நாங்கள் பர்தா ஏன் போடுறோம், நம்மளோட சேஃப்டிக்காக தான் நாங்கள் போடுறோம். நாங்கள் சேஃப்டி நாங்களே பார்த்துக்கிட்டா போலீஸ் எதுக்கு, லாயர் எதுக்கு, கோர்ட் எதுக்கு, யாரும் தேவையில்லை. நமக்கு நாமளே சேஃப்டி, நமக்கு புர்காவே நம்மளோட சேஃப்டி. அப்படி இருக்கும்போது ஏன் நாங்கள் புர்காவை போடாமல் சில பேர் முஸ்லீம்ஸில் இருக்கிறவங்களும் கூட அந்த மாதிரி புர்கா போடாமல் போகிறாங்க. மார்க்கத்தை தெரிஞ்ச நாங்களே தப்பு பண்ணால் தெரியாதவங்க எந்த அளவுக்கு தப்பு பண்ணுறாங்க. இன்ஷால்லா அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்கோ, பண்ணக்கூடாதுன்னுட்டு நாங்கள் துவா பண்ணலாம் இன்ஷால்லா. இதோட என் வார்த்தைகள் முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.